பலப்படுத்தும் தேவன். Praise the Lord. அஞ்சாதே, நான் உன்னுடன் இருக்கின்றேன். கலங்காதே, நான் உன் கடவுள். நான் உனக்கு வலிமை அளிப்பேன், உதவி செய்வேன். என் நீதியின் வலக்கரத்தால் உன்னை தாங்குவேன். Isaiah 41:10. ஆம், ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் ஆண்டவரை போல பலப்பட வேண்டியது மிகவும் அவசியமானது ஒன்றாகும். கிராமங்கள்ல எல்லாம் நம்ம பார்க்குறோம், சின்ன பிள்ளைங்களுக்கு காய்ச்சல் வந்து அவங்க மெலிஞ்சுக்கிட்டே போனாங்கன்னா அப்பாவும் அம்மாவும் என்ன பண்ணுவாங்க, அந்த பிள்ளைகளை பலப்படுத்த ஆட்டுக்கால் சூப்பு, புறா குஞ்சு சூப்பு, கோழி சூப்பு அப்படின்னு சொல்லி வச்சு கொடுப்பாங்க. அதே போல் சிட்டியில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் பலவீனப்பட்டு போய்விட்டால் ஹார்லிக்ஸு, போன்விட்டா, வைட்டமின் மாத்திரைகள் எல்லாம் நாம் கொடுக்கின்றோம், பிள்ளைகள் பலப்பட வேண்டும் என்பதற்காக. நம்முடைய பிள்ளைகள் பலசாலிகளாகவும் ஆரோக்கியம் உள்ளவர்களாகவும் வாழ வேண்டும் என்று அழிந்து போகக்கூடிய உலகில் வாழக்கூடிய நாமே இவ்வளவு ஆசைப்பட்டோம் என்றால், பரமபிதா அழியாத உலகத்தினுடைய ராஜாவாகிய நமது தந்தை நம்மை பலப்படுத்தி திடப்படுத்துவது எவ்வளவு முக்கியமான ஒன்றாக அவருக்கு தெரிகின்றது. ஆம், அநேகர் உடலில் பலமுள்ளவர்களாய் இருந்தாலும் ஆத்மாவிலே பலன் இல்லாமல் இருக்கிறார்கள். குற்ற மனசாட்சி அவர்களை வாதிக்கிறதினாலே சாத்தானை எதிர்த்து நிற்க திடனற்று போய்விடுகின்றார்கள். ஐயோ, என்னுடைய உடலின் இச்சைகளை என்னால் மேற்கொள்ளவே முடியலையே, இந்த பலவீனம் என்னை தாக்கி கொண்டே இருக்கின்றதே, இந்த காரியத்தை குறித்து நான் நினைக்கக்கூடாது, என் சிந்தையிலேயே அது வரக்கூடாது என்று நினைக்கின்றேன். ஆனால் அது திரும்ப திரும்ப என் சிந்தையில் வந்து என்னை பாவம் பண்ண தூண்டி கொண்டிருக்கிறதே என்று நினைக்கக்கூடியவர்கள் அநேகர் உண்டு. இதை குறித்து தான் தாவீது ராஜாவும் சொல்லுகின்றார், என் அக்கிரமத்தினாலே என் பலன் குறைந்து என் எலும்புகள் உலர்ந்து போயிற்று என்று திருப்பாடல் 31:10 நாம் வாசிக்கின்றோம். பலன் குன்றி போன காரியத்தை அவர் கண்டுபிடித்த பொழுது அது தன்னுடைய அக்கிரமமே என்று உணர்ந்தார். ஆம் அன்பானவர்களை, நாமும் கூட கர்த்தருக்குள் பலனுள்ளவர்களாய் வாழ வேண்டும் என்றால் நமது பாவத்தையும் துன்மார்க்கத்தையும் நம்மை விட்டு அகற்ற வேண்டும். பாவ பழக்க வழக்கங்கள் ஒருபோதும் நம்மை மேற்கொள்ள இடம் கொடுக்க கூடாது. சிலர் தங்களை தாங்களே பலவீனப்படுத்துகிறார்கள், சிலரை அசுத்த ஆவிகள் பலவீனப்படுத்துகின்றது. இதற்கு முக்கியமான ஒரு உதாரணம், அந்த 18 வருடமாக கூனியாக இருந்த ஒரு பெண்ணை இயேசு குணப்படுத்தியதுதான். ஆம் அன்பானவர்களே, அந்த பெண்மணியை பலவீனப்படுத்தும் ஆவி பிடித்து கொண்ட பொழுது அவள் அந்த ஆவியை அதட்டவும் இல்லை, கடிந்து கொள்ளவும் இல்லை. அப்படி கடிந்து கொண்டிருந்தாள் என்றால் அவளை 18 வருடமாக அது தாக்கி இருந்திருக்காது. பலவீனப்படுத்தும் ஆவி தன்னை தாக்கி இருக்கிறது என்பதை கூட அறியாமல் அதையும் தன் வாழ்க்கை முறையாய் அவள் ஏற்றுக்கொண்டாள். இதனால் அவள் 18 வருட காலங்கள் பாடுபட வேண்டியதாயிற்று. அன்பானவர்களே, பலவீனப்படுத்தும் ஆவி நம்மை தாக்கும் பொழுது உடனே நாம் அதை கடிந்து கொள்ள வேண்டும். அந்த ஆவியை எதிர்த்து நிற்க வேண்டும். அதை பார்த்து கெஞ்சக்கூடாது, என்னை விட்டு போய்விடு என்று. அசுத்த ஆவியே, என்னை பிடித்து கொண்டிருக்கக்கூடிய பலவீனத்தின் ஆவியே, இயேசு கிறிஸ்துவனுடைய நாமத்தினால், இயேசு கிறிஸ்துவனுடைய இரத்தத்தினால் நான் உனக்கு கட்டளை கொடுக்கின்றேன், என்னை விட்டு போ. இயேசுனுடைய இரத்தத்தை உன்மேல் நான் தெளிக்கின்றேன். நான் இயேசுவினுடைய பிள்ளை, எனக்கு தொந்தரவு கொடுக்காதே என்று நாம் கடிந்து கொண்டோம் என்றால் நிச்சயம் அது நம்மை விட்டு ஓடி போகும். ஆம், இதைத்தான் ஆண்டவர் அநேக இடங்களில் சொல்லுகின்றார், பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள் என்று. ஆண்டவருடைய ஆவியானவர் நம்மை நிரப்பி அசுத்த ஆவியின் வல்லமையிலிருந்து நமக்கு நிச்சயம் விடுதலையை தருவார். இயேசு என்ற நாமத்தை நாம் உச்சரிக்கும் பொழுது, நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன் என்று அவர் வாக்களித்திருக்கின்றார். வாக்கு மாறாத தெய்வம் நிச்சயம் நம்மை பலத்தால் இடைக்கட்டுவார், அதில் சந்தேகமே இல்லை. ஜெபம் செய்வோம். சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார் என்று நாம் வேதத்தில் வாசிக்கின்றோம். அப்படிப்பட்ட வார்த்தைகளை எங்களுக்கு சொன்ன எங்களது அன்பின் ஆண்டவரே, இதோ இந்த நேரத்தில் என்னை உமது கரத்தில் நான் கொடுக்கின்றேன். என்னை பலப்படுத்தும், என்னை பிடித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லா விதமான பலவீன ஆவிகளையும் என்னிடமிருந்து அகற்றிவிட்டு என்னை உருமாற்றம் செய்யும், என்னை உயர்வடைய செய்யும். இவை எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்துவாகிய உமது நாமத்தினால் அப்பா பிதாவுக்கு ஏறெடுக்கின்றேன். ஆமேன்.